மேசராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேசராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்கள் கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாயிருச்சு. இது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும், மிகப்பெரிய சங்கடத்தை உண்டாக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பயமுறுத்தி விட்டுட்டு இருக்காங்க. பயமே உங்களை பார்த்து பயப்படும். அதாவது ஏழரை சனி ஆரம்பமானது உண்மைதான். அந்த ஏழரை சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு கோடி மேசராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது. இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு சில நபர்களுக்கும் மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்குமே தவிர மீதி யாருமே வந்து இதனுடைய ஏழரை சனியை நினச்சி பயப்படுவது தேவையே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா மேச ராசியில தான் உச்சம் பெற்றிருக்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா அங்கே சனிக்கு பவரே கிடையாது. சனியால் உங்களை தொடவே முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஐயோ ஏழரை சனி ஆரம்பமாயிருச்சு, மேசராசிக்காரங்க வாழ்க்கையே முடிஞ்சது அப்படி இப்படின்னு நிறைய பேர் பயமுறுத்தி விடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் காதுலயே போட்டுக்க வேணாம். மேசராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மேசராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கடந்த காலகட்டங்களில் சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அதற்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து மேசராசிக்காரனுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மே நான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது இது பார்த்தீங்கன்னா மீன ராசியில் வந்து அனைத்து கிரகங்களும் வந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. அதில் குறிப்பாக எந்த ஐந்து கிரகம்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இவங்க அஞ்சு பேரும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது மேசராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கிறது. உங்களுக்கு என்னதான் ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட இந்த ஐந்து கிரகங்களுடைய பலன்களும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி வந்து குரு பயிற்சி, மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி, இத்தனை வருட கிரகங்களுடைய பயிற்சி இருக்கிறதுனால ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே குறைஞ்சு போய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் மேசராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்க நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மேசராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் அவங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்தேன் இதை செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கம் வந்து என்றைக்குமே மேசராசிக்கு கிடையாது. மேசராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி நடக்க இருக்குது. மே குரு குரு பகவான் ஆன பார்த்தீங்கன்னா குரு பகவான் இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் மேசராசிக்காரங்களுக்கு அதிகரிக்க போகுது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. இது நான் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் செய்து தருவார். கடந்த காலகட்டங்களில் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. மேசராசிக்காரங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேலையாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது இதாக இருக்கும். ஆனால் வந்து என்னடா நம்ம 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 லைஃப் இந்த மாதிரி போயிருச்சு, காலேஜ் முடிச்சு மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, நல்ல ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை நேரடியாக உங்கள் மீது இருக்கிறதுனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. மேசராசிக்காரங்க குரு குறிப்பாக பயப்படுறது பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி நினைச்சுதான். ராகு கேதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கோட்டையில் இருக்கிறவங்களை வந்து குப்பைத்தொட்டி கொண்டு வந்துருவாங்க, குப்பைத்தொட்டியில் இருக்கிறவங்க வந்து கோட்டைக்கு போயிடுவாங்க. இந்த அளவுக்கு வந்து மாறுதலை திசையும் ஏற்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டவங்க தான் வந்து ராகு கேது. இதை நினச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மேசராசிக்காரங்க ராகு கேது பெயர்ச்சி நினச்சி பயப்பட்டுருக்கிறீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மூலமாகவும் குரு பெயர்ச்சி மூலமாகவும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வழிவகை செய்து கொடுக்க போகிறாங்க. நீங்களும் கடந்த காலகட்டங்களில் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே கிடைச்சிருக்காது. இதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. புதிய பதவி பொறுப்புகள் தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் மேசராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டே தான் போயிட்டு இருந்திருக்கும்.
நிச்சயதார்த்தம் வரைக்கும் போவாங்க. திடீர்னு சொந்தக்காரங்க யாராவது வந்து கெடுத்து விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரங்களுக்கு வயதும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அடையாமே இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அதாவது இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா, இல்லை வந்து ஊர்க்காரங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்குவாங்களா, இப்படின்னு ஒரு அடுத்தவங்க தாட்டிலே வந்து நிறைய மேசராசிக்காரங்க நினச்சிட்டு இருக்கீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது. வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன் சாமி, எனக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது, ஆறு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, எனக்கு இன்னுமே வந்து பிள்ளை பேர் பாக்கியம் இல்லை அப்படின்னு தான் நிறைய மேசராசிக்காரங்க சொல்லிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சி மூலமாக இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள இந்த வருட இறுதிக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். ஏன்னா குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க நீங்கள் எதையெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு குரு பகவான் கண்டிப்பாக பெற்று தருவார். பிரிந்திருக்கக்கூடிய க கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் பார்த்தீங்கன்னா ஒன்றாகவே இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மேச ராசிக்காரங்க தான். ஏன்னா அதை லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிரும், இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து ஓகே ஓகே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே வந்து மேசராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஒத்துழைச்சு அதற்கு காதலுக்கு கண்டிப்பாக திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பெரும்பாலும் அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உண்டாகும். கடந்த காலகட்டங்களில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் இல்லாத ராசினா அது வந்து மேசராசிக்காரங்க தான். நிறைய கடன் பிரச்சனை, கடனில் போய் நிறைய மாட்டி தவிக்கிறீங்க. எப்படியாவது வந்து கடனில் இருந்து மட்டும் வெளியே வந்துட்டேன்னா போதும் சாமி, எனக்கு இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குது, இதை மட்டும் எப்படியே கட்டி முடிச்சிட்டுனா போதும், அதுக்கப்புறம் நான் அப்படியே வந்து வாழ்க்கையை ஓட்டிக்குவேன் அப்படின்னு நிறைய மேசராசிக்காரங்க புலம்பிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்கள் இந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து மேசராசி கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடியக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார். அந்த நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது வரப்போகுது. அவர் யாராக வேணால் இருக்கலாம். அவர் உங்களுக்கு ஒரு புதிய ஒரு நண்பராக இருக்கலாம், இல்லை ஒரு காதல் மனைவியாக இருக்கலாம், இல்லை ஒரு பெற்ற பிள்ளைகளாக இருக்கலாம். இவர்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் மேசராசிக்கு வரப்போகுது. இவர்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் வரும்போது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது அந்த புதிதாக வரக்கூடிய ஒரு நபரால் வந்து உங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கை நிலையே முழுவதுமாகவே மாற்றக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நபருக்கு இருக்க போகுது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரங்களை ரொம்ப நாட்களாக பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தால் விலகப் போகுது. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கம் மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாக இருக்கும். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.